வணக்கம், நான் உங்கள் மோகனா. ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை தினத்தந்தி செய்திக்குள்ளே போகலாம் பாருங்க. இன்ஸ்டாகிராமில் உருக்கமான வீடியோ பதிவு. நாலாவது மாடியிலிருந்து குதித்து பிளஸ் டூ மாணவர் தற்கொலை. அவர் பெயர் பிரஜித். இதோ பாருங்க. திருமங்கலம் செப்டம்பர் ஆறு. இன்ஸ்டாகிராமில் உருக்கமான வீடியோ பதிவிட்டு நாலாவது மாடியிலிருந்து குதித்து பிளஸ் டூ மாணவர் தற்கொலை செய்து கொண்டார். சென்னை திருமங்கலம் பார்க் சாலையில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசிப்பவர் பாக்கியராஜ். இவர் இராணுவத்தில் வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி நர்மதா. இவர் வங்கியில் அதிகாரியாக வேலை செய்து வருகிறார். இவர்களது மகன் பிரஜித், வயது பதினேழு. அதே பகுதியில் உள்ள பிரபல தனியார் பள்ளியில் பிளஸ் டூ படித்து வந்தார். நேற்று முன்தினம் மாலை பெற்றோர் வீ வெளியில் சென்றிருந்த நிலையில் அதாவது வெளியில் சென்றிருந்த நிலையில் பிரஜித் அவரது தாத்தா உதயகுமாருடன் வீட்டில் இருந்தார். தாத்தாவிடம் லெமன் டீ போடும்படி கூறினார். பின்னர் அந்த அடுக்குமாடி குடியிருப்பின் நாலாவது மாடிக்கு சென்ற பிரஜித் திடீரென அங்கிருந்து கீழே குதித்து விட்டார். இதில் படுகாயமடைந்த பிரஜித் அதே இடத்தில் பரிதாபமாக இறந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த திருமங்கலம் போலீசார் தற்கொலை செய்த பிரஜித்தின் உடலை பிரேத பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். தற்கொலைக்கு முன்னதாக பிரஜித் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் உருக்கமான வீடியோ ஒன்றை பதிவு செய்துள்ளார். அந்த வீடியோவில் அவரது அழுகுரல் பதிவு மட்டும் அழுதபடியே இருந்தது. அதில் பிரஜித், நான் தற்கொலை செய்து கொள்ளப் போகிறேன், என்னை தனியாக விட்டுவிட்டார்கள், யாருக்கும் என்னை பிடிக்கவில்லை, எல்லோருக்கும் என்னை செத்துவிடு என சொல்லிவிட்டார் சொல்லிவிட்டார்கள், எனது இறுதி சடங்கிற்கு அனைவரும் வந்துவிடுங்கள், குட் பை என உருக்கமாக பேசி பேசினார். அதன் பிறகே அவர் மாடியிலிருந்து குதித்து தற்கொலையில் செய்து கொண்டது முதல் கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. போலீசார் ஆமா போலீசார் தெரிவித்தனர். பிரஜித்தின் தற்கொலைக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். பாவம், பையனை வந்து கவனிக்கலை, பெற்றோர்கள் கவனிக்கலைன்னு சொல்கிறாங்க. தாத்தாலாம் இருக்கிறாங்க போல இருக்கு. பெரிய நல்ல ஒரு நல்ல ஒரு ஃபேமிலியில் இருக்கிறவங்க. பாவம், ஆழ்ந்த இரங்கலை இந்த தம்பிக்கு நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.